நைன்டீன் நைன்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் டூ வரைக்கும் அவங்க தமிழ்நாடு, அவங்க டூ தௌசண்ட் ஒன் வரைக்கும் ஃபோர் இயர்ஸ் இங்கே ஆப்ரேட் பண்ணல தமிழ்நாடுல.
ம்.
ஏன் நாலு வருஷம்? அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு கண்டினியூஸாக கண்டினியூஸாக ரெண்டு மூணு மாதத்துல ஒரு தடவை வந்துட்டு அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கு பிறகு பண்ணியிருக்காங்க. இந்த நாலு வருஷத்துல ஏன் அப்பீல் பண்ணது அது நாங்கள் டிஸ்கஸ் அப்படியே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம்.
ம்.
அந்த டிஸ்கஷனில் என்ன வருது, டிஸ்கஷன் பண்ணும்போது ஏதோ அவங்க எங்கே இருக்கணும், ஏதாவது ஜெயிலில் இருக்கணும். ஏன் இது நாலு வருஷம் வராமல் இருக்கிறது என்ன காரணம்?
தொடர்ச்சியா நாலு வருஷம்னா ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கணும், ஜெயில்ல இருக்கணும்.
ஆ ஜெயிலில் இருக்கணும். அதனால தான் நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் அங்கே north india வில் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, அந்த ஃபிங்கர் பிரிண்ட் நீங்கள் பார்த்தா ஜெயிலில் ஏதாவது ஒரு குற்றவாளி ஜெயிலில் போனால் அவங்க உள்ளே போகும்போது வெளியே வரும்போது தம் இம்ப்ரெஷன் போட்டுட்டு வருவாங்க.
ம்.
இவ்வளோ தான் சொன்னாங்க. நைன்டி செவன்லேருந்து two thousand one finger print அங்கே ஆக்ரா ஜெயிலும், rajasthan ஜெய்ப்பூர் ஜெயிலும், இது மாதிரி மதுபந்த ஹரியானா ஜெயிலும், அப்போது திஹார் jail டெல்லி, நாலு இடத்துல நாலு எக்ஸ்பர்ட்ஸ் நாங்கள் அங்கே லோக்கேட் பண்ணோம். அவங்க பழைய இப்போ பாருங்கள், ஒரு நாளில் எத்தனை குற்றவாளி வர்றாங்க போகிறாங்க. அதுக்கே இருந்து அஞ்சு வருஷம் முன்னாடி கேசஸ்க்கே ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் பார்த்துட்டு அதில் இது பண்ணதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம் அது பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கைரேகை பார்த்து பார்த்து எங்களுக்கு ஒரு இந்த இன்சிடெண்ட்டு நைன்த்து ஜனவரி கரெக்டாக first February first February just ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு பிறகு எங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட் தனஞ்சலியன் அவர் அங்கே அங்கே ஆக்ரா ஜெயிலில் அவர் பார்த்துட்டு இருந்தார்.
அஞ்சு வருட கைரேகைகள இது பண்ணீங்க.
பார்க்கும்போது அவர், சார் கண்டுபிடிச்சிட்டோம் சார், இவர் தான். அது யாரோட ஃபிங்கர் பிரிண்ட்? அசோக்கோட ஃபிங்கர் பிரிண்ட்.
ம்.
அசோக் அசோக் அலியாஸ் லக்ஷ்மணன், அசோக் அலியாஸ் லக்ஷ்மணன்.
ஒரு ஆள ட்ரேஸ் பண்ணிட்டீங்க.
அவருக்கு ரெண்டு பேர் இருக்குது, அசோக் என்று லக்ஷ்மணன். அவருக்கு தான் இப்போ கன்விக்ஷன் கிடைச்சது.
ம். இப்போ.
இந்த லைஃப் இப்போ லைஃப் கன்விக்ஷன் கிடைச்சது அது அது அந்த கேஸில்.
ம்.